குருர் பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அனைவருக்கும் வணக்கம். பக்தி மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் Temple Darshan யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். நம்மளுடைய ஏன் எதற்கு எப்படி இந்த நிகழ்வுல சனாதன தர்மத்துல நாம வழி வழியா கடைபிடிக்கிற சடங்குகள், சம்பிரதாயங்கள் இதெல்லாம் நம் முன்னோர்கள் ஏன் ஏற்படுத்தி வச்சாங்க, எதுக்காக இந்த விஷயங்களை எல்லாம் நாம பண்ணணும், எப்படி இந்த முறைமைகளை பின்பற்றணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை நாம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். இன்றைக்கு நாம என்ன பார்க்குறோம் அப்படின்னா நெருப்பை பத்தி தான் பார்க்க போறோம். பஞ்சபூதங்களில் ஒரு ஆற்றல் மிக்க விஷயமாக நாம பார்க்கப்படுறது நெருப்பு, தீ. நெருப்பு அப்படின்னா பிரபஞ்சத்துல எடுத்துக்கிட்டா சூரியன் தான். நம்மளுடைய உடல் ரீதியா எடுத்துக்கிட்டா உள்ள இருக்கிற அந்த வெப்பம், பஞ்சபூதங்களின் சக்தி பிரபஞ்சத்துல இருக்கிற மாதிரி நம்ம உடல்லையும் இருக்கு. இதுதான் நம்மளுடைய முன்னோர்கள் அண்டத்தில் உள்ளதுதான் பிண்டத்திலும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அக்னி அப்படிங்கிற விஷயம் நம்மளுடைய ஹிந்து தர்மத்துல நிறைய இடங்கள்ல முதன்மையாகவே போற்றப்படுது. ரிக்வேதத்துல இந்திரனுக்கு 2018 ஸ்லோகங்கள் இருக்கு. அதற்கு அடுத்தபடியா 216 ஸ்லோகங்கள் உள்ள ஒரு தேவன் அக்னி தேவன் தான். இன்னும் உயர்வா சொல்லணும் அப்படின்னா ரிக்வேதத்தினுடைய ஆரம்ப வரிகளான அக்னி மேலே புரோகிதம் அப்படிங்கிற அந்த வரி அக்னி தேவனை தான் குறிப்பிடுது. அதாவது யாகங்கள்ல நாம அக்ருதியா சில பொருள்களை நிவேதனம் பண்றதுக்காக போடுவோம் இல்லையா, அந்த நிவேதனங்களை அக்னி தேவன் ஏற்றுக்கிட்டு அதை பிற தெய்வங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிற அந்த புரோகிதம் அவர் பண்றார் அப்படிங்கிறது தான் அதனுடைய பொருள். அக்னி தேவன் எல்லா இடங்களிலுமே நம்மளுடைய பூஜை முறைகள்ல பிரதானமா இருக்கார். நம்மளுடைய ஹிந்து மதத்துல மட்டும் அல்லாம பௌத்தம், இஸ்லாம், கிறிஸ்தவம் இன்ன பிற மதங்களிலும் அவங்களுடைய பூஜை முறைகள்ல இந்த ஒளி வடிவம், நெருப்பு வடிவம் பிரதானப்படுத்தப்படுது. அக்னி நம்மளுடைய வீடுகள்ல தீபமா ஏற்றப்படுது. கோவில்கள்ல சுவாமிக்கு தீபாராதனை காட்டி அதை நமக்கு காட்டும்போது அதிலிருந்து ஆற்றலை நாம கிரகிச்சுக்கிறோம். தீபம் அல்லது நெருப்பு அப்படிங்கிறது ஆற்றல், சுத்தம், மாற்றம், அறிவு இவைகளை உருவகப்படுத்தும்.
நெருப்பினுடைய ஆற்றல் ஒரு பெரிய காட்டையே அழிக்க வல்லது அப்படின்னு நமக்கு தெரியும். அப்படின்னா அதனுடைய ஆற்றல் எவ்வளவு உயர்ந்தது அப்படிங்கிறது நமக்கு புரியும். நெருப்பு மூலமாக தான் நிறைய விஷயங்களை நாம் சுத்தப்படுத்துகிறோம். கிருமிகள், இன்ன பிற வஸ்துக்கள் எல்லாம் நெருப்புல சூடு மூலமா நாம சுத்தப்படுத்துறத பார்க்குறோம். ஏன் தங்கத்தை கூட நெருப்புல சுட்டு தான் அதை சுத்தப்படுத்துறாங்க. நெருப்பு ஒரு பொருளுடைய உருவத்தை அப்படியே மாற்றக்கூடிய வல்லமை பொருந்தியது. ஒரு மரத்தை நெருப்புல போட்டோம் அப்படின்னா சாம்பலா மாறிடும். நாம சாப்பிட்ற சாப்பாடும் நம்ம உடலினுடைய வெப்பத்தினால, நெருப்புனால ஜீரண சக்தியா அது மாறுறது. இப்படி நெருப்பு ஒரு உருவத்தை, ஒரு சக்தியை இன்னொரு சக்தியா மாற்றக்கூடிய வல்லமை பொருந்தியது. அறிவை, ஞானத்தை நாம நெருப்போட ஒப்பிடுவோம். ஞான ஒளி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அப்படின்னு வள்ளலார் குறிப்பிட்டதும் இதையே தான். நெருப்பு தான் எல்லா இடங்களிலும் நம்மளுடைய வாழ்க்கையிலும் சரி, பிரபஞ்சத்திலும் சரி அவ்வளவு பிரதானமா செயல்படுது. நெருப்பை நாம தெய்வமா வணங்குறோம். கோவில்கள்ல ஆராதனை தீபம் காமிக்கிறச்ச நாம கண்கள்ல ஒத்திக்கிறதும் அதனுடைய ஆற்றலை முழுமையா நாம வாங்கிக்கிறதுக்கான ஏற்பாடு தான். இதை நம்மளுடைய முன்னோர்கள் வழி வழியா நெருப்புக்கான போற்றுதலா நெருப்பை தெய்வமா உருவகப்படுத்தி நம்மளை வணங்க ஏற்பாடு பண்ணி வச்சிருக்காங்க. இந்த விஷயங்களை நாம புரிஞ்சு அக்னி தேவனை வழிபட்டா நம்மளுடைய வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் நம்மளை தேடி வரும். அக்னி தேவனை நீங்க முழுமையா வழிபடணும் அப்படின்னா அருணாச்சலேஸ்வரர் கோவில் இருக்கிற திருவண்ணாமலை சென்று அங்க சிவனை வழிபட்டா அக்னி தேவனுடைய அருள் நிரம்ப கிடைக்கும். முடிஞ்சா பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் வந்து சிவனை வழிபடுறது மேலும் சிறப்பா இருக்கும். அந்த ஒளியினுடைய ஆற்றலை உங்கள் உடல் முழுவதும் உங்கள் வாழ்க்கை முழுவதும் கொண்டு போறதுக்கான விஷயம் அந்த கிரிவலம் நடக்கிறப்ப உங்களுக்கு ஏற்படும். அக்னி தேவனை போற்றுவோம், அக்னி தேவனுடைய அருளை நாம் பெறுவோம். இது மாதிரியான ஆன்மீக சிந்தனைகளை நீங்க தொடர்ந்து சிந்திக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா பக்தி மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் Temple Darshan யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.